எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த முருகன் கோவில் ஒரு தனி இடத்தையுமே கொண்டு இருக்குங்க. இந்த முகூர்த்த நாட்களில் இந்த கோவில்களில் நடக்கும் திருமணங்களால் கோவில் பக்தர்களால் நிரம்பி வழியும் பக்தர்கள். மேலுமே இந்த கோவில் பார்த்தீங்களா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு மிகவும் எளிய ஓலைக்கூரை கொட்டகையோட இந்த கோவிலானது கட்டப்பட்டதுங்க. இந்த கோவில் அண்ணாசாமி நாயக்கர் அப்படிங்கிற முருக பக்தர் தன்னோட சொந்த வழிபாட்டிற்காக கொட்டகையுடன் இந்த கோவில் அமைத்ததாகவும், அங்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியின் வண்ணப்படத்தை வைத்து மூன்று வெள்ளை பார்த்தீங்களா வழிபட்டார். அவர் ஒரு சமயம் கடுமையான வயிறு வலியால் அவதிப்பட்ட போது அவரோட நோயை தீர வேணும் அப்படின்ட்டு அடிக்கடி திருத்தணி மற்றும் திருப்போரூர் முருகன் ஆலயத்திற்கு சென்று வந்தாருங்க. ஒரு முறை தென் பழனி யாத்திரை சென்ற போது அங்கு ஒரு சாது சொல்லுபடி அண்ணாசாமி தங்கியிருந்த கொட்டகையில் பழனி முருகன் உருவப்படம் வைத்து வழிபட்டாருங்க. மேலுமே தன்னுடைய நாக்கை அறுத்து முருகனுக்கு காணியாக்கி காணிக்கையாக்கினாரு. அந்த முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த முருகன் பார்த்தீங்களா அழகாக இந்த படத்தில் பாருங்கள், இந்த வீடியோ காட்சியில் பாருங்கள், அழகாக கண்கள் திறப்பார். இது ரொம்பவும் மெய்சிலுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. மேலுமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்வதாக சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்களுமே சென்று வாங்க. அதே மாதிரி தன்னுடைய நாக்கை அறுத்து முருகனுக்காக இவர் வந்தீங்களா காணிக்கை ஆக்கினார். இதற்கு பாவாடம் என்று பெயருங்க. இதனால் அவருடைய வயிற்று வலியானது நீங்கியது. பழனி ஆண்டவர் படத்திற்கு பூஜை செஞ்சு வழிபட்டு பக்தர்களுக்கு எல்லாமே குறி சொல்லி அவங்களோட குறைகளுக்கு தீர்வு சொல்லி வந்தாருங்க. பக்தர்களோட காணிக்கைகள் மற்றும் ரத்தினசாமி செட்டியாரோட முயற்சியாலுமே இந்த கோவிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த கோவில் ராஜகோபுரம் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டதுங்க. மூன்று சித்தர்களால் பூஜிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டது இந்த திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகன் கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் சென்னை மாநகரோட மைய பகுதியில் கிழக்கு மேற்கு ஆற்காடு சாலையிலிருந்து சுமார் நூறு அடி தொலைவிலும், தென்புறம் ஆலந்தூர் மற்றும் வடபுறம் நெற்குன்றம் சாலையிலிருந்து நூறு அடி தொலைவிலும், கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் வடபழனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயிலுங்க இந்த முருகன் கோவில். மேலுமே சென்னையில் உள்ள பழமையான கோவில்களில் வடபழனி முருகன் கோவிலும் ஒன்றுங்க. இது தமிழ்நாட்டோட முருக பக்தர்களிடையே வெகு பிரசித்தி பெற்றது. பதினேழாம் நூற்றாண்டோட இறுதியில் அண்ணாசாமி நாயக்கர் அப்படிங்கிறவர் தீவிர முருக பக்தர்கள் இந்த கோவில் கட்டுவிக்கப்பட்டிருக்கிறது. மேலுமே வறியவரான அவர் பார்த்தீங்களா ஒரு ஓலை குடிசையில் முருகன் சித்திரத்தை வைத்து பூஜித்து வந்தார். தல புராண கதைகளின்படி நாயக்கர் ஒரு நாள் பூஜை செஞ்சு கொண்டிருக்கும் போது அவருள்ள தெய்வீக சக்தி பரவுவதை அவர் உணர்ந்தார். சொல்வதெல்லாம் சித் தித்திக்கும் சக்தியையும் அக்கணத்திலிருந்து பெற்றதை அவர் அறிந்து கொண்டார். இந்த கோவில் பார்த்தீங்களா தோன்ற மூல காரணமாக இருந்தவர் தான் அண்ணாசாமி தம்பிரான். தன்னோட நாக்கை அறுத்து திருத்தணி முருகனுக்கு காணிக்கை செலுத்தியவர். நாக்கை அறுத்து இறைவனுக்கு காணிக்கை செலுத்தும் வழக்கத்திற்கு பாவாடை அப்படின்னு பெயருங்க.
இவர் பார்த்தீங்களா தான் இருந்த வீட்டை சிறிய கீற்று கொட்டகையாக போட்டு அங்கு குறி சொல்லும் மேடையும் அமைத்து பழனியிலிருந்து வாங் வாங்கி வந்த பழனி ஆண்டவர் படத்தை அங்கு வைத்து பூஜை செஞ்சவர். இவர் பார்த்தீங்களா வைத்து பூஜை செஞ்ச பழனி ஆண்டவர் படம் இன்றுமே சன்னதியின் உட்பிரகாரத்தில் வடக்கு மண்டபத்தில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே ரத்தினசாமி தம்பிரான் பார்த்தீங்களா ஆண்டவருக்காக பாவாடம் செஞ்சவர். இவர் பார்த்தீங்களா அண்ணாசாமி தம்பிரானின் தொண்டர் ஆவார். மேலுமே அண்ணாசாமிக்கு பிறகு இவர் காலத்துல தான் இங்குள்ள முருகப்பெருமான் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. இப்போதுள்ள கருவறை பகுதி உள்ள இடத்துல செங்கல் சுண்ணாம்பு கட்டிடம் கட்டப்பட்டது. மேலுமே குறி சொல்லி வந்த மேடையை வடபழனி ஆண்டவர் கோவில் என அழைக்க செஞ்சவரும் இவர் தாங்க. மேலுமே இங்க பார்த்தீங்களா பாக்கியலிங்கம் தம்பிரான் இப்போதுள்ள வடபழனி கோவிலோட கர்ப்ப கிரகமும் முதல் உட்பிரகார திருச்சுற்றும் மற்றும் கருங்கல் திருப்பணி இது எல்லாமே தெரி செய்தவர் இவர் தாங்க. இவரோ வடபழனி கோவிலுக்கு பாவாடம் தரித்தவர். இவர் காலத்துல தான் இந்த கோவில் மிகவும் புகழ் பெற்று விளங்கி தொடங்கியது. இந்த இந்த மூவரோட சமாதிகளுமே வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு வடமேற்கே ஒரு பல்லாங்கு தொலைவில் இருக்குங்க. இப்போதுள்ள முரு கோவிலோட தென்கிழக்கு பகுதியில் பழைய குறிமேடை இருந்த இடமுமே இருக்கு. இந்த மூன்று சாதுக்களுக்கும் நெற்குன்றம் பாதையில் தனியே திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபட ஏதுவாக தினசரியுமே பூஜைகள் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நடைபெறும். இந்த கோவிலுக்கென்று பிரத்யேக தீர்த்தங்குள்ள குளத்துடனும் பெரிய வளாகத்தை கொண்டதாகவும் வடபழனி முருகன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த குளத்து நீருக்கு பிணி தீர்க்கும் குணம் உள்ளதாக நம்பிக்கை இருக்குங்க. மேலுமே முகூர்த்த நாட்களில் ஏராளமான திருமணங்கள் இந்த கோவிலில் நடத்தப்படுகிறது. பழனிக்கு செல்ல முடியாதவங்க இங்கு தங்களோட நேர்த்தி கடன்களையும் செலுத்தி வழிபடுறாங்க. இந்த தலத்தில் பாத ரட்சையுடன் காலணிகள் முருகன் அருள் பாலிப்பது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்களா தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய திசைகளில் கோபுரங்கள் இருக்குங்க. கோபுரங்களில் சிவன் மற்றும் முருகனோட வடிவங்கள் சுதை சிற்பங்களாக கட்டப்பட்டிருக்காங்க. கிழக்குல ராஜகோபுரம் சுமார் நூற்றி பன்னிரெண்டு அடி உயரமுடையதாகவும் ராஜகோபுரத்தினை அடுத்து பலிபீடமும் கொடி மரமும் அமைந்திருக்காங்க. மேலுமே கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், திருச்சுற்று மண்டபம், வாகன மண்டபம், உற்சவர் மண்டபம், கல்யாண மண்டபம் ஆகியவை எல்லாமே இந்த கோவில்களோட கட்டிட அமைப்புகளாக உள்ளது. மேலுமே இந்த கோவிலில் கருவறை சதுர வடிவில் இருக்குங்க. கருவறையில் முருகன் நின்ற கோலத்தில் அழகாக காட்சியளிக்கிறாருங்க. அர்த்த மண்டபத்தின் இருபுறமும் வாயிற்காவலர்களோட சிற்பங்களுமே இருக்கு. நுழைவாயிலோட மேற்புறம் யானை திருமகள் உருவமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. கருவறை திருச்சுற்றுல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்முகர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, வீரபாகு, வீரபத்திரர், பைரவர், காளி, வையாபுரி பாண்டியன், தேவார மூவர், மாணிக்க வாசகர் ஆகிய திருவுருவங்களுமே வழிபாட்டில் இருக்குங்க. இவரையும் நம்ம வழிபடலாம். மேலுமே நடராஜர், முருகன், வள்ளி, தேவசேனை, சிவகாமி, விநாயகர் ஆகிய செப்பு திருமேனிகள் விழா காலங்களில் உலாப்படிவங்களாக வழிபடப்படுது. மேலுமே திருச்சுற்றுல அங்காரகன், செவ்வாய், சண்முகர், மீனாட்சி ஆகிய தெய்வங்களோட சிற்றாலயங்கள் வடபக்கத்திலும் அருணகிரிநாதர் மற்றும் அனுமனோட சிறு கோவில்கள் கிழக்கு பக்கத்திலுமே அமைச்சிருக்காங்க. ராஜகோபுரத்தோட எதிரே திருக்குளம் அமைந்துள்ளதுங்க. தல மரமான அத்தி மரம் வடகிழக்கு மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நம்ம சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களை எதிர்பார்க்கலாங்க. இந்த வடபழனி முருகன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. மூலவர் பார்த்தீங்களா வடபழனி பழனி ஆண்டவர், தாயார் வள்ளி தெய்வானை. தல விருட்சகம் பார்த்தீங்களா இந்த கோவிலுக்கு அத்தி மரம். தீர்த்தம் குக புஷ்பகரணி. ஊர் பார்த்தீங்களா வடபழனி, சென்னை. சென்னையில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் வடபழனி முருகன் கோவில் ஒரு தனி இடத்தையுமே கொண்டிருக்கு. இந்த வடபழனி முருகனை வழிபட்டாலே குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்குங்க. மேலுமே புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் விருத்தி அடைய இந்த தலத்துக்கு முருகனை வேண்டிக் கொள்ளலாங்க. கல்யாண வரம், குழந்தை வரம் எல்லாத்துக்காகவுமே பக்தர்கள் பெரும் அளவில் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. மேலுமே இவங்களை பார்த்தீங்களா ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய விசேஷங்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நேர்த்திக்கடன் வேண்டியது எல்லாமே தரும் வடபழனி ஆண்டவர் சந்நிதியோட முக்கிய நேர்த்திக்கடன் முடி காணிக்கை தாங்க. வேல் காணிக்கை, ரொக்கம் இது எல்லாத்தையுமே உண்டியல்ல செலுத்துக்கிறாங்க. மேலுமே தவிர உண்டியல்ல காணிக்கை இந்த கோவிலில் மிக முக்கிய வருமானம் ஆகுங்க. பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் இது எல்லாத்தையுமே அபிஷேகங்கள் சுவாமிக்கு நேர்த்தி கடனாக நடைபெறுதுங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் பார்த்தீங்களா பள்ளியறை காலை ஐந்து முப்பது மணி முதல் காலசந்தி பூஜை பார்த்தீங்களா காலை ஆறு முப்பதுக்கு மணிக்கு, உச்சிக்கால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு, சாயரஜை மாலை ஐந்து மணிக்குங்க. அர்த்தசாம பூஜையானது இரவு ஒன்பது மணிக்கு. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இது சிறப்பாக இன்னும் நடைபெறுங்க. மேலுமே ஒன்பது முப்பது மணிக்கு அர்த்தசாம பூஜையுமே நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்குங்க. மேலுமே திருமணத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும். குழந்தை பேருக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுமே இந்த வடபழனி முருகன் அருளால் உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிக்குங்க. வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. திருவிழாக்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா சித்திரை, தமிழ் புத்தாண்டு, கிருத்திகை, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் பதினோரு நாட்கள் வீதி உலா, பெருந்திருவிழா, ஆனி ஆடி ஆவணி சுவாமி வீதி உலா, ஐப்பசி கந்த சஷ்டி பார்த்திங்களா ஆறு நாட்கள், பங்குனி கிருத்திகை லட்சார்ச்சனை மூணு நாட்கள் நடைபெறுங்க. மேலுமே தெப்ப திருவிழா ஆறு நாட்கள் இந்த கோவிலில் வடபழனி முருகன் கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. அனைவருமே முருகன் ஆலயத்திற்கு சென்று அவரோட அருளையுமே பெற வாழ்த்துக்களுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலோட சிறப்புகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாங்க. மேலுமே உங்களுடைய கேள்விகளுக்கு கட்டாயம் தீர்வு சொல்லப்படுங்க. என்ன நேயர்களே, இந்த முருகன் கோவில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.